கதை கேட்க தயாராயிட்டீங்களா? இன்றைக்கான வேத வசனத்தையும் கதையும் பார்ப்போமா? நம்ம செய்கிற காரியங்களில் நம்ம உண்மையாக இருக்கணும். செய்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சொல்கிறதுலையும் நம்ம உண்மை உள்ளவர்களாக இருக்கணும். அப்படி நம்ம இல்லைன்னா அதோடைய விளைவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். வேதம் என்ன சொல்லுகிறது என்று பார்க்கலாம். லேவியராகமம் பத்தொம்போது பதினொன்று. நீங்கள் களவு செய்யாமலும் வஞ்சனை பண்ணாமலும் ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாமலும் இருங்கள். பார்த்தீங்களா வேதம் என்ன சொல்லுதுன்னு? வஞ்சனை செய்யக்கூடாதாம், பொய் சொல்லக்கூடாதாம். ஒரு முறை ஒரு ஓவியர் ஒரு ஊரில் இருந்தார். அவர் ரொம்ப அழகா மனிதர்களை தத்ரூபமாக வரைவார். இதனால பலர் இவர்கிட்ட படம் வரைய சொல்லி அதை பணம் கொடுத்து வாங்கிட்டு போவாங்க. ஒரு முறை குமார்னு ஒரு செல்வந்தர் அவருடைய பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருந்தார். அப்போ இந்த ஓவியர் அங்கே போய் தனக்கு ஏதாவது சன்மானம் கிடைக்கும்னு நினச்சிட்டு, ஐயா அவங்கள நான் வரைஞ்சி தரேன், எனக்கு எவ்வளோ பணம் தருவீங்க அப்படின்னு கேட்டார். அந்த குமார் கருமையாக இருந்தான். ஆனால் எல்லார் முன்னாடியும் அவன் பெருமையாக பேசணுன்றதுக்காக உனக்கு ஆயிரம் பணம் தரேன் அப்படின்னு சொன்னான். நீ நல்லா வரைஞ்சி கொடுத்தா, ஆனால் குறை இருந்ததுன்னா நான் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான். ஒரு வாரம் கழித்து அந்த படம் வரைகிறவர் குமாரோட படத்தை கொண்டு போய் குமார்கிட்ட கொடுத்தாரு. அவர் அதை பார்த்துட்டு, இது ரொம்ப நரைச்ச முடியா இருக்குது, நான் என்ன அவ்வளோ நரைச்ச முடியா வச்சுருக்கேன், இது சரியான படம் இல்லை, இதை திருத்தி கொண்டு வான்னு கொடுத்து விட்டுட்டாரு. அடுத்த வாரம் மறுபடியும் வரும்போது அந்த படத்தை பார்த்துட்டு குமார் சொன்னார், இது ரொம்ப இளமையாக இருக்குது, ஒரு இளைஞனோட படம் மாதிரி இருக்குது, என்ன மாதிரியே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாரு. அதனால் இந்த படம் வரைகிறவர் திரும்பி எடுத்துகிட்டு போய் சில மாற்றங்களை கொண்டு வந்து காமிச்சார். அப்பயும் குமார் அதை பார்த்துட்டு இது சரியா இல்லைன்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டாரு. அதனால இந்த படம் வரைகிறவர் ஒரு அறிவாளி கிட்ட போய் இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டார். அவர் சொன்னார், வா நான் குமார்கிட்ட உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போனார். அங்கே போய் இவர் சொன்னார், ஐயா இந்த படம் நல்லா தானே இருக்குது, ஏன் வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு குமார் சொன்னார், இல்லை இது வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு. அப்புறம் அந்த அறிவாளி சொன்னார், சரி நான் சரியான படத்தை வரைஞ்சி வாங்கிட்டு வந்தேன்னா நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்க அப்படின்னு. குமார் சொன்னார், அப்படின்னா நான் ரெண்டாயிரம் ரூபாய் தரேன் அப்படின்னு. அதே மாதிரி அடுத்த வாரம் இந்த அறிவாளியும் இந்த படம் வரைகிறவரும் குமாரை பார்க்க போனாங்க. அங்கே அந்த படத்தை வச்ச உடனே குமார் கேட்டார், இது என்ன வெறுமனை இருக்குன்னு. அந்த அறிவாளி சொன்னார், இதில் ஒரு திரை இருக்குது, அதை விளக்கிட்டு பாருங்க, அது உள்ள உங்கள் படம் இருக்கும் அப்படின்னு. அதே மாதிரி குமார் அந்த திரையை விளக்கிட்டு உள்ளே பார்த்தாரு. உள்ளே ஒரு அழகான ஒரு படம் இருந்தது. ஆனால் அந்த படம் அசைஞ்சுது. குமார் கை அசைச்சா அதுவும் அசைச்சுது.
அப்போ தான் அவருக்கு புரிஞ்சுது அது ஒரு கண்ணாடி அப்படின்னு. அதுக்கப்புறம் சொன்னார், இது என்ன கண்ணாடியை கொண்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னு. ஆனால் அந்த அறிவாளி சொன்னார், நீங்கள் வாக்க மாறுறீங்க, ஏன்னா உங்களை மாதிரியே இருக்கணும்னா அது கண்ணாடியோட பிரதிபலிப்பாக தான் இருக்க முடியும். அதனால் உங்கள் உயரத்தில் ஒரு கண்ணாடியை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு. இதை நீங்கள் வாங்கலைன்னா நான் வழக்கு உங்கள் மேலே தொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். வேறு வழி இல்லாமல் குமார் ரெண்டாயிரம் பணத்தை கொடுத்து அனுப்பிட்டாரு. அவனுடைய செய்கையில் அவன் உண்மையாக இருந்திருந்தா இந்த ஆயிரம் ரூபாயை அவன் இழந்திருக்க தேவையில்லை. நாம் பொய் சொல்லக்கூடாது, நம்முடைய செய்கைகள் சுத்தமாக இருக்கணும். அடுத்த கதையில் சந்திப்போம்.